ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தங்கம் வந்து எவ்வளோ வந்து உயர்ந்தாலும் சரி குறைஞ்சாலும் சரி நம்ம பிளானில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். ஸோ இதை வந்து நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, கோல்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கப்பவே நம்ம போய் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கோல்டு வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூபா வந்து இருந்தது. ஸோ அன்னைக்கு தான் வந்து சாட்டர்டே வந்து அந்த ரேட் வந்து அப்படியே இருந்துச்சு. ஸோ சண்டே வந்து நம்மளுக்கு ரேட் ஏறாது இல்லையா, ஸோ அந்த ரேட் வந்து அப்படியே இருந்ததுனால எனக்கு பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம்லாம் வந்து போயிட்டு இருந்தது. சரி ஓகே கம்மியாக இருக்குது, நம்ம இப்போ போய் கிராப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் போயிட்டு ஒரு வந்து கோல்டு சீட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ அது எவ்வளோ எவ்வளோ கிராம்ஸு எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து நாங்கள் நான் வந்து போக போக முடிஞ்ச வரைக்கும் நான் போக போக நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு தான். ஸோ ரெண்டு சீட்டாக வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணேன். பட் வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ஏன்னா வந்து நம்மளுக்கு மேக்கிங் சார்ஜஸ்லாம் வந்து அதிகமாக வருது இல்லையா, ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணியே நம்ம எடுத்துப்போம். அதனால் கொஞ்சம் நிறைய ப ஒரு கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொஞ்சம் பல்காக போட்டால் தான் அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு சவரன் இல்லைனா வந்து அரை சவரன் மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால அவரே வந்து டிசைட் பண்ணி போட்டு விட்டுட்டார். சரி அப்படின்னு நானும் ஓகே கன்வின்ஸ் ஆகிட்டேன். ஸோ அவங்க கொடுக்குறப்பவே நம்ம வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி தான். சரி ஓகே அவரால் முடியும், எதனா ஒன்று கம்மி பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்த்டே கிஃப்டாக வந்து ஹஸ்பண்ட் வந்து பண் பண்ணதாக வந்து சொன்னார். நான் வந்து நிறைய டைம் வந்து கேட்டிருந்தேன், என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க என்கிட்ட. ஸோ நான் வந்து ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஹோட்டல்ஸ் போகலாம் சாப்பிட்லாம், இல்லைனா வந்து ஒரு ஆஃப் கிராம் அந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் வச்சுருந்தேன். ஸோ ஆல்ரெடி வந்து எனக்கு மார்ச் வரைக்கும் கமிட் ஆயிருக்கேன் அப்படின்றது நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ ஆல்ரெடி வந்து இஎம்ஐ வந்து போயிட்டு இருந்தது. ஸோ மறுபடியும் வந்து இன்னொரு இஎம்ஐக்குள்ளே வந்து போட்டாச்சு. ஸோ இது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு மந்த்து முடியிறப்ப இது வந்து ஸ்டார்ட் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். கிரெடிட் கார்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே அப்படியே வந்து ரெண்டு கிரெடிட் கார்டாக வச்சுருக்காங்க, மாற்றி கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இதான் வந்து பிளானு. ஸோ இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி கோல்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் மறுநாள் வந்து இதே வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூபா இருந்த கோல்டு பதினாலாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ மறுநாள் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். திங்கக்கிழமை காலையில் வந்து பார்க்குறப்ப ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நானுமே வந்து ஐயோ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கம்மியாயிடுச்சு, இந்த டைமில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம் கிட்டத்தட்ட வந்து போட்டிருந்தேன். So one point seven five வந்து ஏறி இருந்தது. ஸோ அதுக்கு ஒரு கோல்டு வந்து வாங்கி வச்சுருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. சரி நெக்ஸ்ட் டைம்லேருந்து ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபிசிக்கலாக வந்து பே பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து எப்போ கோல்டு ரேட் வந்து கம்மியாக இருக்குதோ அந்த டைமில் நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைம் வந்து அதில் எப்படின்னா மேனேஜ் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டேன். ஸோ இதுதான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டிஜி கோல்டு வந்து பண்ண முடியுமான்றது தெரியல. ஸோ என்னோடய வீட்டு சேவிங்ஸ்லேருந்து எதனா வந்து நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ ட்ரை பண்ணும்பொழுது உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது வந்து நாங்கள் புக்காக வந்து நான் பண்ணலை, ஆன்லைனில் வந்து ஒரு ரிசிப்ட் மாதிரி கொடுத்தாங்க. அதுவுமே வந்து இருக்குது. நான் அவங்க கூட நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து எனக்கு வந்து எப்போ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெல் மந்த்ஸில் முடியும். டுவெல் மந்த்ஸில் தான் முடியுது. ஸோ நெக்ஸ்ட்டு டுவெல் மந்த்ஸுக்கு நெக்ஸ்ட்டு ஃபெப்ரவரியில் தான் வந்து நான் வந்து அந்த கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதான் வந்து நீங்கள் நீங்கள் யாருனா வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு சின்ன அமௌண்ட்டாச்சும் கோல்டு சீட்டு வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சேஃபர் சைடு. என்றைக்கா இருந்தாலுமே வந்து கோல்டோட தேவைகள் வந்து நம்மளுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் சரி, ரொட்டேஷனுக்காகவும் சரி. அதனால தான் வந்து ஒரு சில விஷயங்களுக்காக கோல்டு எல்லாமே கொஞ்சம் நான் வந்து சேல் பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஒரு வருஷத்துக்கு ஒரு சவரன் மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியாவோட தான் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதான் வந்து என்னோடய பர்ச்சேசிங், என்னோடய ஐடியாலஜி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு காயினும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன் டிஜி கோல்டில். சின்ன சின்னதாக வீட்டுக்கு கொடுக்குற செலவுக்கு எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களுமே வந்து கோல்டு விலை ரொம்ப ஹைக்காக இருக்குது, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களால் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து யோசிச்சுட்ருப்பாங்க. என்னோடய வீட்லேயும் வந்து அதான் சொல்லுவாங்க. சரி ஓகே, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து இருக்கட்டும், ஸோ எவ்வளோ செலவு பண்ணுறோம், இது வந்து நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது. சரி நம்ம கொஞ்சமாக தானே பர்ச்சேஸ் பண்ணுறோம், லாபமோ நஷ்டமோ நம்ம கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சருக்கு எதனா வந்து படிப்புக்கு, குழந்தைங்க மேரேஜுக்கு, அந்த மாதிரி திடீர்னு ஒன்று ஒரு எமர்ஜென்சிக்கு இது எதுனா வந்து நம்மளுக்கு மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாச்சுங்க. ஸோ இதே மைண்ட் செட்டோட நீங்களும் வந்து போட்டிங்கன்னா லாபமோ நஷ்டமோ கிடைக்குதோ கிடைக்கலையோ அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட கொஞ்சம் வந்து இது இருக்கும்போது கொஞ்சம் தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எதனா ஒரு பர்ச்சேசிங்கோ இல்லை வந்து இதை தங்கத்தை வச்சு தங்கம் வாங்கிறதுக்கு இது எல்லாமே வந்து மேஜராக வந்து தங்கத்தை வச்சு ரொட்டேஷன் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். ஸோ நானுமே வந்து அந்த தைரியத்தில் தான் வந்து கோல்டை வந்து போட்டுட்டேங்க. ஸோ போட்டுட்டு முடிக்கிறப்ப நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து எனக்கு எவ்வளோ கோல்டு வந்து நான் எனக்கு சேர்ந்துச்சு அப்படின்றதையும் நான் உங்கள் கூட வந்து ட்ராக் பண்ணுறேன். ஸோ இந்த மந்த் வந்து எனக்கு ஒன் பாயிண்ட் செவன் கிராம்ஸ் வந்து நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோல ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வேறு டிஜி கோல்டும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கள். பாய்.